வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது ஆண்டு வெளியான திரைப்படம் நவராத்திரி. நவராத்திரி அப்படின்னா ஒன்பது இரவுகள் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவுக்கு பேர் தானே நவராத்திரி. அது மாதிரி ஒன்பது நாட்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை சேர்த்து கோர்த்த ஒரு திரைப்படம்ங்கிறதுனால இந்த படத்துக்கு ரொம்ப பொருத்தமா நவராத்திரி அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்கள். இது Sivaji Ganesan அவர்களோட நூறாவது படம் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒண்ணு. என்ன அப்படின்னா, Sivaji Ganesan அவர்கள் ஒரு பெரிய நடிகர், ஒரு நடிகர் திலகம்னு பட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட நூறாவது படம் அப்படிங்கிறது அதுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கணும்ல, அது கண்டிப்பா ஹிட் ஆகணும்ல அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து நடிகருக்கும் உண்டு, ரசனையாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கூட உண்டு. அப்படி இருக்கையில இந்த நூறாவது படமா இப்படி ஒரு படம் அமைஞ்சது Sivaji Ganesan அவர்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க தெரிஞ்சவர் அவர் தான். இந்த நவராத்திரி படத்துல ஒன்பது வேடத்துல அவர் நடிச்சிருப்பாரு. ஒன்பது வேடமும் வேற வேற வேடம், வேற வேற கதாபாத்திரம், அதை வேற வேற மாதிரி அவர் நடிச்சிருப்பாரு. அவர் நடிகர் திலகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலேருந்து கொஞ்சம் கூட மாற முடியாது. இனிமே இப்படி ஒரு ஆள் நடிக்கவே முடியாது அப்படின்னு இந்த படத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அத்தனை பரிமாணங்கள்ல பிரதிபலிச்சு தன்னோட நடிப்பை வெளிக்காட்டி இருப்பாரு Sivaji Ganesan. அவருக்கு ஈக்குவலா அப்படியே சாவித்ரி அம்மா நிற்பாங்க. நடிகை சாவித்ரி அவங்க இந்த ஒன்பது Sivaji Ganesan அவர்கள் கூட நடிக்கும்போது ஒன்பது வகையா நடிச்சிருப்பாங்க. தான் ஒருத்தரை காதலிப்பாங்க, ஒரு Sivaji Ganesan அவரை காதலிப்பாங்க. அவங்க அப்பா வேற ஒருத்தரை கல்யாணம் முடிச்சு வைக்க போறதா அவங்க தகவல் வரும். இவங்க காதலிச்சதும் அவங்க அப்பா பார்த்த பையனும் ஒண்ணுதான்னு தெரியாம சாவித்திரி என்ன செய்வாங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியில வந்துருவாங்க. வீட்டை விட்டு வெளியில ஓடி போய் ஒரு ஒன்பது இரவுகள் கடந்து மறுபடியும் வீடு வந்து சேருவாங்க. அந்த ஒன்பது இரவுகள்லையும் ஒன்பது வகையான சிவாஜி கணேசனை அவரை சந்திப்பாங்க. Sivaji Ganesan எந்த அளவுக்கு நடிப்பின் உச்சத்துல வந்து அப்படி நிப்பாட்டி வச்சாரோ அதே அளவுக்கு சாவித்திரி அம்மாவும் கூடயே சேர்ந்து டிராவல் பண்ணியிருப்பாங்க கடைசி வரைக்கும். கடைசியில சாவித்திரி அம்மாவுக்கு தெரியும் தன் காதலிச்சவரும் அப்பா பார்த்த பையனும் ரெண்டு பேரும் ஒரே ஆளு தாங்கிற விஷயம் தெரிஞ்சு மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு கல்யாணம் முடிப்பாங்க. அப்போ இந்த ஒன்பது இரவுகள்ல அவங்க சந்திச்சு எல்லா சிவாஜி கணேசனையும் ஆஹ் கூப்பிட்டுருப்பாங்க. எல்லாரும் வந்திருப்பாங்க. வெவ்வேறு ஒரு ரவுடியா நடிச்சிருப்பாங்க, ஒரு மிலிட்ரி மேனா நடிச்சிருப்பாங்க. ஆஹ் இப்படி ஒவ்வொரு வேடத்துலையும் தனித்தனியா அவரை பார்க்கறது வந்து வேற வேற ஆள் தான் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற வகையில அவ்வளோ அழகா நடிச்சிருப்பாங்க. அந்த கிளைமாக்ஸ் சீன்ல பார்த்தீங்கன்னா சாவித்திரி அவர்களுக்கு திருமணம் நடக்கும். சாவித்திரி அவங்க பக்கம் ஒரு Sivaji Ganesan நிற்பாரு. அது போக அவங்க பார்த்த Sivaji Ganesan எல்லாம் வரிசையா சேர்ல உட்காந்துருப்பாங்க. அந்த ஒரு ஷாட் ஒரு ஷாட்ல ஏழு Sivaji Ganesan வேறு வேறு வேடத்துல உட்காந்துருப்பாரு. இது எல்லாமே ஒரே நடிகராக இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அத்தனை பரிணாமங்களை வெளிக்காட்டியிருப்பாரு. நவராத்திரி படம் எப்பயுமே நவரசங்களுக்கானது. நன்றி.